அன்பாளன் அல்லாஹ் குரான தந்திருக்கிறான் நீ இப்படித்தான் தான் நீ வாழ வேண்டும் படி தான் தான் நிம்மதி இருக்குது உனக்கு இன்பம் இருக்குது மகிழ்ச்சி இருக்குது இருக்குது நீ நீ விட்டு தூரமாக தூரமாக என்னை விட்டு தான் அதனாலதான் சலபுசாரி சொல்வார்கள் அல்லாஹுவை அவனது வார்த்தையை கொண்டு நெருங்குங்கள் அதை விட வேற ஒன்றை கொண்டு நீங்கள் எப்படி நெருங்க முடியும் அன்புக்குரிய சகோதரிகளே அல்லாட வார்த்தையில் புறக்கணிச்சா இந்த உலகத்துல மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும் யார் அல்லாவுடைய திக்கர் அதுல சிறந்தது குரான் இதை யார் புறக்கணிப்பாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை நாங்கள் கொடுப்போம் ஏன் நெருக்கடி ரமலான் வந்தும் என்னுடைய கஷ்டங்கள் தீரவில்லை ரமலான் வந்தும் என்னுடைய பிரச்சனைகள் தீரவில்லை ரமலான் வந்தும் என்னுடைய குடும்பத்தில் சிக்கல் ரமலான் வந்தும் என்ற உள்ளத்தில் நெருக்கடி என்று யார் உணர்கிறாரோ அவர் குரானோட தொடர்பை ஏற்படுத்தட்டும் அல்லாவே சொல்கின்றான் அலா பீதிக்கிறில்லா தத்துமை இந் குழு அறிந்து கொள்ளுங்கள் உள்ளங்கள் அமைதியாகிறது அல்லாவுடைய குர்ஆனை கொண்டுதான் எனவே அன்புக்குரிய சகோதரிகளே நீங்கள் இந்த ரமதானில் ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளுங்க குர்ஆானை நான் படிக்க ஆரம்பித்து குரானை ஓத ஆரம்பிப்பேன் என்று உறுதியான நீத்து வச்சு சகோதரிகளே ஆரம்பிச்சுருங்க ரமலான்ல ஆரம்பிச்சிருங்க உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள்கிட்ட படிக்கலாம் வீட்டில் படிக்கலாம் பிள்ளைகள்கிட்ட படிக்கலாம் எப்படி முயற்சி செய்தா நிச்சயமாக அடைந்து கொள்வார் முயற்சி இல்லாமல் அடுத்து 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 பின்னால் பார்த்துக்கலாம் ரமலான் முடிஞ்சு பார்த்துக்கலாம் என்றால் நடக்காது எனவே இந்த ரமலான் அது நான் குர்ஆனை ஓத படிக்கின்ற ரமலான் என்று நாங்கள் உள்ளத்தில் உறுதியாக வேண்டும் சகோதரிகளே அதனால தான் இமாம் ஸுஹூ ரஹத்துலா அவர்கள் ரமதான் வந்து விட்டால் சொல்லுவார்கள் எல்லாத்தையும் போட சொல்லுவாங்க இந்த மாதம் இது குரானுடைய மாதம் குரானை ஓதுறது அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கிற மாதம் என்று குரானோடு நெருங்கி விடுவார்கள் இமாம் ஸுஹூ ரஹமத்துல்லாஹிலே அவர்கள் அன்புக்குரிய சகோதரர்களே குரானோட அதனால தான் சலஃபுசாலின்கள் குரானோட ரமதானில் அதிகமாக குரானோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வார்கள் அதிகமாக குரான் ஓதுவார்கள் குரானை ஓதி ஓதி அதில் இன்பம் காணுவார்கள் குரானை ஓதி ஓதி அதில் அவர்களுடைய உள்ளத்துக்கு அமைதியையும் தக்குவாவையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள் எனவே மூன்றாவதாக குரானோடு நாங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் எங்களோட வீட்டில் அந்த சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும் சில பொழுது நீங்கள் இங்கே தனியே இருந்து வேலை செய்கிறீங்கடா நீங்கள் உங்களோட மனைவி மக்களுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க இந்த பயானில் சொன்னாங்க அல்லது இந்த வீடியோவை கூட நீங்கள் அனுப்புங்க அனுப்பி சொல்லிக் கொடுங்க வீட்டில் குரானுடைய சூழல் ஒரு பிள்ளை குரான் வசனத்தை வாசிக்குது தர்ஜமாக வாசிக்குது குரானை வாசிக்குது தர்ஜமாக வாசிக்குது இப்படி இன்முடைய அந்த சூழலை உருவாக்குனால் மானங்கட்ட வெக்கக்கேடான செயல்கள் உங்களோட வீட்டை விட்டு போகும் அப்படி இல்லைன்னு சொன்னால் கூட்டமாக குடும்பமாக இருந்து சினிமா பார்க்குறதுக்கு சந்தோஷமாக சினிமா பார்க்குற மக்கள் குரான் எடுங்க தசீர படிங்கன்னு வைக்கப்படுறாங்க மனைவிட்டந்து படிங்கன்னா வைக்கப்படுறாங்க ஆனால் யாரோ ஒரு அந்நியப்பன் ஆனோடு ஆடுகின்ற அந்த காட்சியை பாக்கிறது குடும்பமா இருந்து அதுக்கு அன்புக்குரிய சகோதரர்களே எப்படி இந்த நிலை மாறி இருக்கிறது எங்களுடைய வீடுகள் குரானுடைய மதரசாக்களாக மாற வேண்டும் எங்களுடைய வீடுகள் அல்லாஹுடைய கலாமால் ஒளிபரக்கூடிய வெளிச்சம் பெறக்கூடிய வீடுகளாக மாற வேண்டும் அதற்குரிய பருவ காலம் தான் இந்த ரமதானுடைய மாதம்